இந்த ஒரு விசேஷம் என்று சொன்னால் அந்த விசேஷ வீட்டுக்கெல்லாம் வைக்கிற உளுந்து வடை சுடுவினம் தானே, அது எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கு நாங்கள் வீட்டிலேயே வந்து செய்து காட்டோம்.
வேறட்ட மரத்துல
ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு மரத்தை வச்சு அதுலேருந்து வர பழங்களை பிடுங்கி சாப்பிட்றன்றது சுட்டு போட்டு பெரிய இதில் வச்சு போட்டு ஆளை வச்சுட்டு சைக்கிளுக்கு பின்னுக்கு வச்சு கட்டி கொடுத்தோம்டா எப்படி இருக்கும்? என்ன என்னென்ன திரும்ப சொல்லு.
என்னண்டு வடைய வடை
இல்லை நீ கத்துறத வச்சு தானே உன்னோட வரவி நம்ம வடை வாங்குறதுக்கு சொல்லேன் சொன்னது
அதான் வடை வடே வடே உளுந்து வடை.
என்ன யாழ்ப்பாணத்தில் இந்த முந்தியில இருந்தே வடை சுடுறேன்னு சொன்னால் பூவரசமிலை இல்லாமல் நாங்கள் வடை சுட மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் பூவரசமிலையில தான் இந்த வடையை தட்டி அது போடுவோம்.
முதலாவது வடை.
முதலாவது வடை சக்ஸஸ்ஃபுல்லி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது. உள்ளே எல்லாம் வந்து நல்லாவே வந்து வெந்துட்டுது. இங்கே நல்லா வெந்தது தெரியுது உங்களுக்கு. எனக்கு கையில் பிடிக்கலாம இருக்குது, சரியான சூடாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், உப்பெல்லாம் சரியாக இருக்கும். நான் நல்லா படிச்சிருக்கிறேன். அப்போ நான் படித்து நான் செய்கிற வேலை தான் பெருசுன்னு சொல்லுவேன். ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் செய்கிற எல்லா வேலையுமே வந்து பெரிய வேலை தான். எப்படி இருக்கு? ஹாய் மக்களே, welcome to இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால்,
with Sutharshi. உளுந்து வடை சுடுறதை பார்க்க போகிறோம்.
இதை வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தின் ஸ்பெஷலான உளுந்து வடை என்று சொன்னாலும் பரவாயில்ல, ஓட்ட போட்ட வடை என்று சொன்னாலும் பரவாயில்ல, மெது வடை என்று சொன்னாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் இதை வந்து ஸ்பெஷலாக கொமனாக எல்லாரும் உளுந்து வடை என்று தான் சொல்லுவிடும். இந்த ஒரு விசேஷம் என்று சொன்னால் அந்த விசேஷ வீட்டுக்கெல்லாம் வைக்கிற உளுந்து வடை சுடுவினம் தானே, அது எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கு நாங்கள் வீட்டிலேயே வந்து செய்து காட்ட போகிறோம்.
உளுந்து வடை உளுந்து வடை மாதிரி வந்தா சரியே.
அது உளுந்து வடை இப்படி வேறு மேலன்னு சொல்லி சொன்னால் செய்ய போகிறது நாங்கள் இல்லை, எங்களோட அக்காவும் அம்மாவும் தான் செய்ய போயினோம். இப்போ அதனால் நம்பி இதுக்கு நாங்கள் உத்தரவாதம், அதாவது இது 100% உளுந்து வடை மாதிரியே வெறுமன்றதுக்கு நாங்கள் உத்தரவாதம். இப்போ நாங்கள் அந்த உளுந்து வடை சுடுற ப்ரொசீஜரை தான் பார்க்க போகிறோம். என்னென்ன, அதாவது உளுந்து வடை சுடுறதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது சரியா?
ம்
இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நாங்கள் போகணும். அப்போ இப்போ என்னென்ன அதில் நாங்கள் செய்ய வேணும்னு சொல்லி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதுக்கு முதல்ல நாங்கள் நிற்கிறது வந்து எங்களோட ஜம்பு மரத்துக்கு கீழே தான் நிற்கிறோம். ஜம்பு மரத்தில் நிறைய ஜம்புக்காய் இருக்குது, அதை அப்படியே பிடுங்கிட்டு அங்கால போயிட்டு அலுவல்களை பார்ப்போம். என்ன நீ போய் பிடுங்கு.
ம் பார்ப்போம் பார்ப்போம்.
இதுலேயே ஒரு குலை இருக்கு, ஆனால் இது ஃபுல்லாக முசுறாக இருக்கே.
இங்கே இப்போ முசுரை நான் வந்து அட்டி விட்டேன்.
ஏய் அங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, அதுக்குள்ளேயும் இருக்குது. பிடுங்கு பிடுங்கு பிடுங்கு. அப்படி எட்டி ஜம்ப் பண்ணினீங்கன்னு சொன்னால் பிடுங்கிடுவாய்.
ஆ வேறட்ட மரத்தில்.
ஒரு பிரச்சனை இல்லை.
ஓ இது பதியுது இது.
எது பிடுங்கட்டா நான்?
ஓ ஓ
ஓடிவா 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 ஓடிவா. அங்கட விட்டு ஜம்புக்கா. ஆனால் மேலே இன்னும் நிறைய இருக்கா, ஆனால் முசுறு பிடிச்சிட்டுது. பூச்சி எல்லாம் இல்லை. நாங்களே
டேஸ்டா
நல்லா இருக்கு. நாங்களே ஒரு மரத்தை வச்சு அதுலேருந்து வர பழங்களை பிடுங்கி சாப்பிட்றன்றது அது ஒரு வேறு லெவல் ஃபீலாக இருக்கும்.
வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்கோ. இப்போ நாங்கள் பெரிய ஒரு பாத்திரத்துக்குள்ள இந்த உளுந்தை ஊற விட்டுருக்கோம். இது வந்து முழு உளுந்து. முழு உளுந்துன்னு சொன்னால் இப்படி இந்த கருப்பு கருப்பு கோதுகளோடு எல்லாம் வரும். இதை நாங்கள் ஊற விட்டோம்னா அது பிரிஞ்சு வரும். அதுக்கு பிறகும் நிறைய தடவை கழுவணும். இதை நாங்கள் எத்தனை மணத்தியாலம் ஊற விடுறோம்னு சொன்னால் 3ல இருந்து 4 மணத்தியாலத்துக்கு ஊற விட்டோம்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அதுக்கு தான் இப்போ ஊறிக்கொண்டு இருக்குது. இதெல்லாம் ஊறி முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் அதை எடுத்து நல்லா வடிவாக வந்து கழுவ வேணும். அப்போ இது முதல்ல ஊறட்டும். அதுக்கு பிறகு தான் இதை கழுவி போட்டு நாங்கள் எல்லாமே வடைக்கேற்ற பதத்தில் வந்து நாங்கள் அடிச்செடுக்க வேணும். இப்போ இந்த உளுந்தில் இருக்கிற கருப்பு கோதெல்லாம் கலர்ற வரைக்கும் அதை நல்லாவே கழுவி கழுவி இங்கால அதை வந்து இன்னும் அதில் கல்லுகள் இருக்கும்னு சொல்லி எல்லாம் பார்த்து தான் அதுக்கு பிறகு நாங்கள் அடிக்கிறதுக்கு, அதாவது வந்து மில்லில் வந்து கொடுத்து அடிக்க போகிறோம். அடிக்கிறதுக்காக இப்படி வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் எடுக்கிறோம். அதாவது நிறைய தண்ணியில் கழுவினா தான் அந்த உளுந்தில் இருக்கிற கருப்பு கோதெல்லாம் நீங்கி வந்து உளுந்தும் நல்லா சாஃப்டாக வந்து வடைக்கும் எங்களுக்கு ஏற்ற ஒரு பருவத்தில் வரும். அப்போ நல்ல நிறைய தடவை நாங்கள் வந்து இதை கழுவ வேணும். கடையில் இருந்து உளுந்தெல்லாம் அடிச்சு கொண்டு வந்துட்டோம். இனிதான் அந்த வடை சுடுற ப்ரொசீஜர் தொடங்குது. இது 1.5 கிலோ உளுந்தேனாக்கா.
1.5 கிலோ உளுந்துக்கு அரை கிலோ வெங்காயம், பச்சை மிளகாய் நாங்கள் தேவைப்படுறத போடலாம்.
ம் ம் உரைப்புக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போட்டுட்டு
போடலாம். மற்றது வந்து நாங்கள் எங்களுக்கு எங்களோட வீட்டு தேவைக்குன்னு சொன்னால் நாங்கள் எதையும் வாழைக்காயோ ஏதோ ஒன்றை போடலாம். நாங்கள் இது வந்து தனிப்பட்ட ஒரு இதில் கொடுக்குறபடியாக நாங்கள் வந்து தனியாகவே உளுந்துலேயே தான் இந்த வடையை நாங்கள் சுட போகிறோம்.
ம்
அதுக்காண்டி அப்பச்சோடா போட்டு நாங்கள் கொஞ்சம் இந்த கொஞ்சம் ஊறி வர்ற அளவுக்கு என்று சொல்லி போட்டிருக்கிறோம். கொஞ்சம் நைஸாகவும் இருக்கும் வடை.
ம்
இதில் வந்து 1.5 கிலோவில் ஒரு 60-65 வடையை எதிர்பார்க்கலாம்.
ம்
நாங்கள் இந்த வடையை
அது 60-65 வடை நாங்கள் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். இப்போ நாங்கள் போடுறத பொறுத்து தானே.
எதிர்பார்க்கலாம்.
இப்போ சின்ன வடையாக போட்டோம்னா இன்னும் கூட வரும், குறையும் வரும்.
நாங்கள் ஆக பெருசாக போட்டோம்னா குறையும், ஒரு கணக்காக போட்டோம்னு சொன்னால் அதை விட கொஞ்சம் இதாக வரும்.
ஆ
அப்போ நாங்கள் போடுற சைஸில் தான் வடை பொழிஞ்சு வாரதை பொறுத்து.
என்னென்னு விற்கணும்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ
வடே வடே உளுந்து வடே.
எங்கடி பழகினி நீ? எங்கடி பழகினி வடை சுட?
அப்போ நான் சுட்டு கொடுக்கலாம் வடிவா.
அப்ப சுட்டு போட்டு பெரிய இதுல வச்சு போட்டு ஆளை வச்சுட்டு சைக்கிளுக்கு பின்னுக்கு வச்சு கட்டி கொடுத்தோம்டா எப்படி இருக்கும்? என்ன என்னடா திரும்ப சொல்லு.
என்னண்டு வடையை வடை
இல்ல நீ கத்துறத வச்சு தானே உன்னிட்ட வரவி நம்ம வடை வாங்குறதுக்கு சொல்ல சொன்னது
அதானே வடை
வடே வடே உளுந்து வடே.
அப்படி ஓடியா ஓடியா அது ஓடியா ஓடியான்னு சொல்லோடும்.
அண்ணா வாங்க, அக்கா வாங்க, வடே வடே உளுந்து வடே. 1 100 ரூபா, 1 100 ரூபா.
இப்ப உன்னிப்பானுண்டு எங்கேயோ வடிவா பார்த்துருக்கிறாள் போலடாக்குது என்ன. அப்பா கடக்குன்னு சுட்டு போட்டு கொடுத்து விடுவோம் அவள்கிட்ட.
கொடுத்து விடுவோம்.
மலிவு விற்பனை.
மலிவு விற்பனை இல்லை, 100 ரூபாய்க்கு தான் நீ வடை விற்கணும்.
அது
இந்த விற்பனையில தான் நாளைக்கும் வடை சுடுறதா இல்லையான்றது தீர்மானம் எடுக்கிறத.
நாங்க முடிவெடுப்போம். இப்போ நாங்கள் போய் சுடுவோம். வேலைக்கு அவள்கிட்ட கொடுத்து இல்லை இவ்வளோ. நாங்கள் வந்து 2 முறையில வந்து வடை போட போறோம். ஒன்று நான் வந்து எங்கட இந்த பாரம்பரியமான ஒரு முறை என்ன, யாழ்ப்பாணத்துல இந்த முந்தியில இருந்தே வடை சுடுறேன்னு சொன்னால் பூவரசமிலை இல்லாம நாங்க வடை சுட மாட்டோம். ஏனென்றால் நாங்க பூவரசமிலையில தான் இந்த வடையை தட்டி அது போடுவோம். இப்போ நான் வந்து இந்த பூவரசமிலையில தட்ட போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதுல எண்ணெயும் வந்து இப்போ சூடாகி கொண்டு வருது. ஏன்னா இல்லை இந்த தண்ணி பட்டு அந்த எண்ணெய் கொதிக்கிறது தெரியுது.
அக்கா அன்றைக்கு வந்து தான் வந்து இந்த வீடியோ ஒன்றில் பார்த்த வாவாம்னு சொல்லி புது முறை ட்ரை பண்ண போகிறேன். என்னக்கா இது முறை?
இது சொப்பின் பேக்கை சில்வரில் கட்டிட்டு அதில் தண்ணியை தடவிட்டு நாங்கள் கிள்ளி அதில் வச்சுட்டு அப்படி ரவுண்டாக வரும்.
ஓ
இது இந்த ரவுண்டுக்கு வரைக்கும் அப்புறம் இதில் ஓட்டியாக போட்டுட்டு அப்படி சரி கேட்க தண்டை வரல விழுந்தோம்
ஓ ஓகே. அப்படி என்றால் அது ஒரே அளவில் அந்த வடைகள் வந்து கொண்டு இருக்கும்.
வடையால் வந்தன்று.
இதண்டு சொன்னால் ஒரே அளவில் வடை வராது, புகை அடிக்குது. அப்போ சரி, எந்த எப்படியும் வந்து இன்றைக்கு தான் நான் முதல் முறையா என் வாழ்க்கை வரலாற்றிலேயே முதல் தடவையா நான் இன்றைக்கு தான் வந்து இந்த வடை சுடுற ப்ரொசீஜருக்குள்ளே போகிறேன். வழக்கமாக இது எல்லாரும் செய்யக்கல வடை சாப்பிட்றதான் என் வேலையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு தான் நான் முதன் முதல்ல வந்து வடையே கட்ட போகிறேன். சரி, அப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு
தண்ணியை தட்டி
வடை வடை மாதிரி வந்தா
எண்ணெய்
பார்த்தா எங்களுக்கு வரும்.
சரி.
கொதிச்சதோன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுமெண்டா முதல்ல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு இப்படி விட்டு பார்க்கணும்.
தண்ணியை தெளித்து பார்த்தா எங்களோட முகத்துக்கு நீ வெடிச்சு பறக்கும்.
அது பரவாயில்லை, எல்லாமே என்ன வடைக்காக தியாகங்கள் செய்ய வேண்டியதுதானே. என்ன பொரிஞ்சு கொண்டு வருது, வடிவா பொரிஞ்சு கொண்டு வருது. வாவ், இன்னும் கொஞ்சம் மெல்லிசா எடுக்கலாம். என்ன என்ன கொஞ்சம், ஆனால் வடிவா இருக்குது வடை. அதனால நீட்டாக கலந்து கொண்டு வருது.
நாங்கள் எல்லாம் ரெடியாக வச்சுருந்த நாங்கள் தானே அதை வந்து எண்ணெய் தாஜிக்குள்ளே போட்டு அதை அந்த பொரிஞ்சு ஒரு ப்ரௌன் கலரில் வரைக்குள்ள நாங்கள் ஒவ்வொரு வடையாக இல்லைன்னு சொன்னால் பொரிய பொரிய எடுத்துக்கொண்டிருந்தோம்னா வடை சூப்பராக ரெடி ஆகிடும்.
பெரிய வீராப்பா நான் இன்றைக்கு வடை சுட போறேன் நான். ஆனால் இலையோட சும்மாவே தான் இருக்கிறேன். அவ ரெண்டு பேரும் தான் சுட்டு கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 3 வடை பொரிஞ்சிட்டேன்னு சொல்லி நாங்கள் 3 வடையை வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ அதுக்கு முதலாவதாக நாங்கள் என்ன செய்யணும்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இல்லை இப்போ நாங்கள் அந்த உப்புகள் எல்லாம் உப்பெல்லாம் வந்து சரியாக இருக்கோ இல்லைன்னா உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் நாங்கள் பார்க்க வேணும் தானே.
கிடக்க இந்த
சரியாக சுடுது, சரியான சூடாக இருக்குது.
தட்டி
இங்கே இப்போ வந்து நல்லா சூப்பராக இருக்குது.
நான் மற்ற நான் போடுறேன்.
உள்ளே எல்லாம் வந்து நல்லாவே வந்து வெந்துட்டுது. இங்கே நல்லா வெந்தது தெரியுது உங்களுக்கு. எனக்கு கையில் பிடிக்கலாம இருக்குது, சரியான சூடாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், உப்பெல்லாம் சரியாக இருக்கும்ண்டு. டேஸ்ட்டுக்காக மட்டும்தான், மற்றபடி நான் ஓகே.
எம்மி
உப்பு மற்றது அந்த மொறு மொறு அப்படின்னு சொல்லி செம்மையாக இருக்குது. வடை சும்மா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டீ ஒன்று போட்டு இல்லைன்னா பிளேன் டீ ஒன்று போட்டு வடையோட சாப்பிடுகளை சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ அப்படியே வடையெல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அந்த வடிவை காட்டுங்க. அந்த வடையெல்லாம் பொரிஞ்சு அப்படியே ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்து கொண்டு இருக்குது. செம்ம வடிவாக இருக்குது. அப்படியே எங்கள் அக்காவும் டேஸ்ட் பண்ண போகிறான். உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்துட்டு தான்.
எப்படி?
புகை தான் கண்ணுக்கு அடிக்குது, அதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
உங்களுக்கு இப்படி பூவா கண்ணு கழிக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ கடையில் வேலை செய்கிறாங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பாவங்கள் தான். எந்த ஒரு வேலையுமே இலகுவான வேலை இல்லை. சில வேளை அந்த சில பேருக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், நான் நல்லா படிச்சிருக்கிறேன், அப்போ நான் படித்து நான் செய்கிற வேலை தான் பெருசுன்னு சொல்லுவேன். ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் செய்கிற எல்லா வேலையுமே வந்து பெரிய வேலை தான். ஈவன் நாங்கள் பார்த்தோம்னா இதில் இருந்து எனக்கு ஒரு கொஞ்சம் நேரம் கூட இதில் இருக்க அந்த புகையெல்லாம் சரியாக அடிக்குது. அப்படி இருக்கல ஒரு வேலையுமே வந்து ஒரு கீழ்நிலையான வேலை கிடையாது. எல்லாருக்கும் அவையவை செய்கிற வேலைன்றது ஒரு பெரிய வேலை தான். ஆக நான் படிச்சிருக்கிறேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து நான் எந்த காலத்துலேயும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் இல்லை. கஷ்டப்பட்டு வடை எல்லாமே சுட்டுட்டு ரெடி ஆகிட்டோம். வந்து ஒரு செம்மையாக ஒரு பிளேண்டியோட குடிக்க வந்து நல்லா இருக்கும். இப்போ பிளேண்டியும் போட்டு கொண்டு வந்து அப்படியே ரெடி ஆகிட்டோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். என்ன, முதல்ல ஒரு பிளேண்டியை குடிக்கணும், அதுக்கு பிறகுதான் உங்களுடைய வடையை எடுத்து நீங்கள் பிச்சு வந்து சாப்பிட்டு பார்க்கணும். எங்கட வடை தான் இந்தா எப்படி இருக்கு சம்பலோட சாப்பிட?
வேறு லெவல்.
செம்மையாக இருக்குது. இப்போ கடையில எல்லாம் நாங்கள் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றது அது ஒரு விதமான டேஸ்ட் தான். ஆனால் நாங்களே வீட்டை வந்து செய்து சாப்பிடுறது அந்த டேஸ்ட் வந்து இன்னும் இன்னுமே கூடவா இருக்கும் தானே. இன்றைக்கு நாங்கள் செய்த இந்த வடையும் வந்து மொறு மொரண்டு சும்மா செம்மையாகவே இருந்தது.
கிட்ட வந்து நான் பிச்சு காட்டுறேன்.
அது வந்து சரியான மொறு மொரண்டு செம்மையாக இருக்குது வடை. உண்மையில வேறு லெவலில் இருக்குது. இந்த ரெசிபி வந்து சத்தியமாக உங்களுக்கு அந்த ஈஸியாக தான் இருந்திருக்கு மட்டும் நான் நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களோட வீட்டில் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்க. என்ன
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க.
அதையும் செய்து விட்டுருங்க. இந்த மாதிரி இன்னும் ஒரு நாங்கள் ஏதாவது வித்தியாசமாக சமைக்கிற வீடியோக்களோட பார்ப்போம். இன்றைக்கு இந்த வீடியோவை முடிக்கிறோம். நன்றி உறவுகளே.
நன்றி.